ஸோ ஒரு நண்பரோட கமெண்ட் பார்த்தீங்கன்னா, please iQOO Neo ten battery drains too fast, any solution அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ நேற்று தான் வாங்கினதா சொல்லியிருக்காரு. நீங்கள் யாராவது புதுசாக மொபைல் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி ட்ரைனிங் எதனால் ஏற்படுது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இதுக்கு சொல்யூஷன் அதிகமாக சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் மொபைல் எப்படி யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் பேட்டரி லைஃப் சேஞ்ச் ஆகும். நீங்கள் ஹெவியாக கேம் ப்ளே பண்ணும்போது உங்களுக்கு பேட்டரி ட்ரைன் ஆகுதா, இல்லை கேமரா அதிகமாக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பேட்டரி ட்ரைன் ஆகுதா, ஸோ எந்த ரீசனால் ட்ரைன் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை நார்மல் யூஸ்லேயே உங்களுக்கு பேட்டரி ட்ரைன் ஆகுதுன்னா அது வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை நீங்கள் ஹெவியாக கேம் ப்ளே பண்ணும்போது பேட்டரி ட்ரைன் இருக்குது அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இல்லை. So iQOO Neo ten mobile பார்த்தீங்க அப்படின்னா அமேசானில் இப்போ ஆஃபர் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ப்ரைம் டே சேலில் திரும்ப launching offer, two thousand card offer. So இப்போதைக்கு இந்த மொபைல் வந்து ஒரு பெஸ்ட் மொபைல் அப்படின்னு தான் எனக்கு தோணுது இந்த ப்ரைஸ் பாயிண்ட் வச்சு பார்க்கும்போது. ஸோ யூசர் ரிவ்யூலையும் பார்த்தீங்கன்னா ஃபோனோடைய குவாலிட்டி நல்லாயிருக்கு, பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கு, பேட்டரி லைஃப் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு தான் போட்டுருக்காங்க. ஹீட்டிங் இஷ்யூ இருக்குது, கேமரா குவாலிட்டி சரியில்லை அப்படிங்கிறது தான் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அதாவது யூசர் ரிவ்யூவில். ஸோ நைன்ட்டி த்ரீ கஸ்டமர்ஸ் வந்து யூசர் ரிவ்யூ போட்டதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி எயிட் வந்து பாசிட்டிவாக தான் இருக்குது பேட்டரியை பொறுத்த வரைக்கும். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் வந்து நெகட்டிவ் அப்படின்னும் போது அதில் ஒரு சில பேர் வந்து ஹெவியாக கேம் ப்ளே பண்ணும்போது ஃபாஸ்ட்டாக ட்ரெயின் ஆகுது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் புதுசாக மொபைல் வாங்கி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எதனால் பேட்டரி ட்ரெயின் ஆகுது அப்படிங்கிறத கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த பேட்டரியிலே கீழே வந்து செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆப்டிமைசேஷனில் காமிக்கும். ஸோ அதனால் கேம் பிளேயில் உங்களுக்கு பேட்டரி ட்ரெயின் ஆகுதா இல்லை நார்மலாக யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு பேட்டரி ட்ரெயின் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணுங்கள். ஸோ மோஸ்ட் ஆஃப் the ரிவ்யூவில் பார்த்தீங்கன்னா பேட்ரி ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. ஸோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த ப்ரைஸ் பாயிண்டில் பேட்டரி லைஃப் நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதுவும் அந்த கேம் பிளேயில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு one ten to one twenty F P S வரைக்கும் பிஜிஎம்ஐ ப்ளே பண்ண முடியுது அப்படின்னு நிறைய நண்பர்கள் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் பேட்டரி ட்ரைனிங் இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் கேம் ப்ளே பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த டைமில் உங்களுக்கு பேட்டரி ட்ரெயின் ஆகுது அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாராவது இந்த மொபைல் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேட்டரி ட்ரைனிங் எதனால் ஏற்படுது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் சாஃப்ட்வேர் அப்டேட்டை கொடுக்காமலே யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் மொபைல் கொடுத்துருக்கிற அவுட் ஆஃப் the box சாஃப்ட்வேருக்கு தகுந்த மாதிரி ஆப்டிமைஸ் ஆகும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டி அண்டு பேட்ரி ட்ரைனிங் இல்லாமல் ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதோட கேமிங் எக்ஸ்பீரியன்ஸும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.